இருக்கிற ஸ்ட்ரெஸ்ல இப்ப புதுசா ஒரு ஸ்ட்ரெஸ் ஆட் ஆயிருக்காங்க. என்ன தெரியுமா, நமக்கு வயசாகிறத நினைச்சு எனக்கே கவலையா இருக்கு. வயசு ஆக ஆக இப்பெல்லாம் சாப்பாடு கரெக்டா பார்த்து எடுத்துக்கணும், சாப்பிடக்கூடாது அப்படின்னு தோணுது.
வயசு கண்டதை முன்னாடி
முன்னாடிலாம் எங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, முக்கியமா எங்க அப்பா சொல்லுவாங்க, ஏதாச்சும் இந்த நூடுல்ஸ், பர்கரு, அப்புறம் இந்த பீஸா அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தோம்னா எங்க அப்பா சாப்பிட மாட்டாரு.
ஏதாச்சும் வயசாயிருச்சுலப்பா,
வயசாயிருச்சுலப்பா, இதுல எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இதை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டுது, எப்பயும் போல சோறு குழம்பு தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாரு.
அவர் ஹெல்த்
ஹெல்த் மேல நல்லா கான்சியஸா இருப்பாரு. இப்ப வர வர நானுமே அப்படி ஆயிட்டேன்.
நல்லதை மட்டுமே
கரெக்டா பார்த்து சாப்பிட முடியாது, ஏதோ ஓரளவுக்கு அப்பப்ப சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் அப்பப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சில டைம் சண்டே லேட்டா எந்திரிப்போம், அப்பெல்லாம் நூடுல்ஸ் தான் கம்பல்சரி. கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டா கொஞ்சம் நல்லதா செஞ்சு சாப்பிடுவோம்.
அப்படிதான் ஃபர்ஸ்ட்
அப்படிதான் இந்த raagiidiyappam செஞ்சிருந்தேன். ஒரு கப் அரிசி மாவும் ஒரு கப் ராகி மாவும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். லைட் கொஞ்சமா சுடுதண்ணில எண்ணெய் ஊத்தி பிசைஞ்சு எடுத்தா ஈஸியா பிசைஞ்சிடலாம், சாஃப்டாவும் இருக்கும்.
கொஞ்சமா எப்பயும்
எப்பயும் போல idiyappam புளிக்கிறதுல பிழிஞ்சு தேங்காய் துருவல், நாட்டு சக்கரை எல்லாம் ஸ்டஃபிங்கா வச்சு செஞ்சு இதுக்கு வந்துட்டு thengapaal ஊத்தி சாப்பிட்டு idiyappam மாதிரி டேஸ்டாலாம் இருக்காது, கொஞ்சம் இதாதான் இருக்கும், ஆனா சாப்பிட்டா நல்லது.
இருந்தேன். நார்மல்.